ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரி அப்படியே ஸ்டேஷனுக்குள்ளே போகும்போது விஜய் ரொம்ப சோகத்தோடையே உட்காந்துட்டு இருப்பார். காவேரியை பார்த்த உடனே விஜய் ஏஞ்சி, என்ன காவேரி நீ ஏன் இங்கெல்லாம் வந்தன்னும் போது, என்ன விஜய் உங்களை இந்த மாதிரி ஆக்கி வச்சுருக்குறாங்க, நான் வரலன்னா எப்படி, நான் வராது என்னால் அங்கே எப்படி இருக்க முடியும்னும் போது, இல்லைம்மா நீ ஏன் கன்சீவாக இருக்கிற, உனக்கு இந்த மாதிரி டென்ஷன்லாம் வேண்டாம் காவேரி, நீ ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்பு, நான் நானே வெளியே வருவேன், நீ கிளம்புன்னும் போது அப்படியெல்லாம் உங்களை விட்டாலாம் போக முடியாது. என்னப்பா ரெண்டு பேரும் இப்போ தான் புரிஞ்சுன்னு வாழுற டைமில் வந்து விஜய்க்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைனா காவேரி விட்டு கொடுப்பாங்களா? எல்லாரையும் வச்சு செய்ய போகிறாங்க பாருங்கள். அந்த இடத்துல காவேரி சொல்லும், விஜய் நீங்கள் எதுக்கோசரமே நீங்கள் கஷ்டப்படாதீங்க, நான் இருக்கிறவங்கள நான் காப்பாற்றுறேன்னும் போது விஜய் சொல்லுவார், தயவு செய்து இங்கேருந்து நீ கிளம்பி போ, நைட் ஆயிடுச்சு, நீ போய் ஃபஸ்ட்டு சாப்பிடு, ஏற்கனவே டயர்டாகவும் டென்ஷனாகவும் இருக்கிற காவேரி, நீ போ, நான் பார்த்துக்கிறேன்னும் போது காவேரி ஒரே பிடிவாதம். பின்ன வீட்டுக்காரங்க இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும் போது காவேரியால் போக முடியுமா? போனால் என்ன ஆகும்? போனால் கரெக்டாக தப்பான்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட மகாநதியோட கிளைமேக்ஸ் கதைக்களம் எப்படி போகும்போதுன்னே தெரியல, வேறு லெவலில் இருக்குங்க.